இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டின் இளநிலை மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் நாளை ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. நீட் தேர்வு எழுதுவதற்கு இருபத்தி இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு தொடங்கும் தேர்வு ஐந்து இருபது மணி வரை நேரடி முறையில் நடைபெறவுள்ளது. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, குஜராத்தி உட்பட பதிமூன்று மொழிகளில் எழுநூற்று இருபது மதிப்பெண்ணுக்கு தேர்வு நடத்தப்படுகிறது. தேர்வு மையத்துக்குள் செல்ல காலை பதினொன்று முப்பது மணி முதல் மாணவர்கள் அனுமதிக்கப்படும் நிலையில் மதியம் ஒன்று முப்பது மணிக்குள் வந்துவிட வேண்டுமென தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. தேர்வு அறையில் செல்போன், கடிகாரம் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் கொண்டு செல்ல அனுமதியில்லை. முழுக்கை சட்டை, பெல்ட், தோடு, மூக்குத்தி ஆகியவை அணியக்கூடாது. தலைமுடியில் பின்னல் ஜடை போடக்கூடாது போன்ற பல கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளன. நீட் தேர்வின் போது ஒவ்வொரு ஆண்டும் மாணவ மாணவிகள் அலைக்கழிக்கப்படும் நிலையில் இந்த ஆண்டு நீட் தேர்வு மைய கண்காணிப்பாளர்களும் அலைக்கழிக்கப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தேர்வு மைய கண்காணிப்பாளர்களாக பணியாற்றும் பல்கலைக்கழக மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் பெரும்பாலானோருக்கு பணி ஒதுக்கீடு ஆணை இதுவரை வழங்கப்படவில்லை. நீட் தேர்வு மைய கண்காணிப்பாளர்கள் பலருக்கு ஒரே நேரத்தில் மூன்று தேர்வு மையங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதால் குழப்பத்தில் உள்ளனர். மேலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கென தனியாக சிறப்பு தேர்வு அறையும் அமைக்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. இதனிடையே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நீட் தேர்வின் போது பல்வேறு குளறுபடிகள் அரங்கேறின. அதில் வினாத்தாள் கசிவு, ஆள்மாறாட்டம் உள்ளிட்ட முறைகேடுகள் நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் உடனடியாக மறுதேர்வு நடத்துமாறு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தரப்பில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. ஆள்மாறாட்டத்தில் ஈடுபட்ட புகாரில் நாற்பத்தி இரண்டு பேர் மூன்றாண்டுகளுக்கு நீட் தேர்வு எழுத தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் முறைகேட்டின் மூலம் மருத்துவ படிப்பில் சேர்ந்து படித்துக் கொண்டிருந்த இருபத்தி ஆறு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். முறைகேட்டில் தொடர்புடைய இருநூற்று பதினைந்து மாணவர்களை சிபிஐ அமைப்பு கண்காணிப்பில் வைத்துள்ளது. முறைகேடுகள், குளறுபடிகள், குழப்பங்கள் என நீட் தேர்வில் ஒவ்வொரு ஆண்டும் அரங்கேறும் அவலத்தால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். மருத்துவ படிப்புக்கு நீட் தேர்வு தேவையில்லை என்றும் பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையிலேயே மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்து வருகிறது.